அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா varahiamman பற்றி தாங்க பார்க்குறோம். நீங்கள் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் varahiamman மிக பெரும் அளவில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிலையாக நின்று கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். நின்ற கோலத்தில் காட்சியளிக்கக்கூடிய இந்த வராகி அம்மனை பார்த்து நம்ம வழிபட்டு மனதார ஒரு வேண்டுதலை வைத்து இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த varahiamman காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கோவில் எங்கே இருக்கு, இங்கு ஏராளமான பக்தர்கள் எதற்காக வருகிறாங்க, குறிப்பிட்டு வராகி அம்மனுடைய வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளும் போது நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், குறிப்பாக இந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டால் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே varahiamman தாயே போற்றி என்ற வாசகத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு மந்திரம் போல நினைத்து பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதலை வச்சுக்காங்க. கண்டிப்பாக இந்த varahiamman உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ varahiamman ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஜோதிட பலன்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்மறையாக நடக்கக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செய்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவர்களால் நிவர்த்தி செய்ய முடியும். அதனால் varahiamman ஜோதிட நிலையத்தை தொலைபேசி எண் மூலமாக தொடர்பு கொண்டு பேசினாலே போதுமானது. நேரில் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலனாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, நாம இப்போ varahiamman வழிபாடு பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. பொதுவாகவே பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்காலம் தொட்டே நம்மளுடைய நாட்டில் பரவலாக இருந்து வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் குறிப்பிட்டு சக்தி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்களால் தற்போது மிகவும் பின்பற்றப்பட்டு வந்த ஒரு தொன்மையான வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். தற்காலத்துல பலரும் விரும்பி வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் varahiamman. வராகி அப்படிங்கிற அந்த பெயரை நம்ம சொல்லும் போதே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கி போனது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த varahiamman வழிபாடு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தாந்திரிக வழிபாட்டு முறைகள்ல varahiamman முக்கிய தெய்வமா வழிபடப்பட்டு வராங்க. varahiamman வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க கோயில் இந்த அம்மன் எந்த ஊர்ல இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் ஐந்து ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இந்த varahiamman கோவில் அமைந்திருக்குங்க.
இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த கோவிலுக்கு ஏன் வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடையா இருக்கு, எனக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு தோஷமோ அல்லது ஏதோ ஒரு எதிர்மனை வினை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த வராகி அம்மனை வந்து வழிபட்டுட்டு போறாங்க. அதே போல அவர்களுக்கு நல்ல ஒரு முறையில அவை அனைத்தும் தீரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த கோவில்ல பூசணியில விளக்கு ஏற்றி வைத்து வராகி அம்மனை வழிபாடு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த வராகி அம்மனை வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா அது நமக்கு நிவர்த்தி ஆகிறது, வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று சொல்றாங்க. அதே போல வேண்டுதல் வச்சு மீண்டும் அந்த வேண்டுதல் நிறைவேறியதுக்கு பிறகு வந்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை செலுத்துறாங்க. அப்படி பார்க்கும்போது மனமகிழ்வோடு இருக்குங்க. ஏராளமான பக்தர்கள் நான் இந்த விஷயம் நினைச்சிட்டு இந்த கோயிலுக்கு வந்தேன்ப்பா, எனக்கு அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த கோவில்ல நடக்குது. இந்த அம்மனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சிலைகள், நான்கு நான்கு கரங்களோடு பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்பட்டு இந்த அம்மன் நின்ற கோலத்துல இருக்காங்க. ஒவ்வொரு கரங்களிலும் ஒவ்வொரு ஆயுதமோ அல்லது ஒரு ஒரு பொருளை ஏந்தி கொண்டு இருக்கிறது போல இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு. பச்சை நிறத்துல இந்த வராகி அம்மன் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் வச்சு வராகி சிலையை வச்சு வழிபாடு செய்தாலே மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் வராகியினுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யும் போது நிச்சயமா அது பலிக்கும். நாம் இந்த வீடியோ காட்சியில பார்த்துட்டு இருக்கும்போது கூட நிறைய விளக்குகள் ஏற்றி வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு இந்த அம்மனை வழிபாடு செய்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமா இவையெல்லாம் பெரும் சிறப்பை பெறக்கூடியது அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பா இந்த கைகளில் பார்க்கும்போது ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம், ஒரு கையில அசுரனுடைய தலை அப்படின்னு அந்த வராகி அம்மன் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நமக்கு பெரும் பிரமிப்பை ஏற்படுத்துது. விஷ்ணுவினுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த வராகியினுடைய உருவம். அப்படி இந்த பன்றி உருவில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்காலம் தொட்டே தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன் வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்காங்க. ராஜராஜ சோழன் தான் கட்டிய விரும்பி கட்ட விரும்பிய பெருவுடையார் கோவிலுக்கான தகுந்த இடத்தை வராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்துல வந்து காட்டி கொடி கொடுத்ததாகவும், அதன்படியே அந்த இடத்துல ராஜராஜ சோழன் திருவுடையார் கோவிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு கோவிலின் ஒரு பக்கத்துல ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்ததாகவும் வரலாற்று முறையில சொல்லப்படுதுங்க. சரி, நாம இப்போ வராகி அம்மனுக்கான மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்கள்ல ஐந்தாவது தேவியாக இருப்பவர் தான் வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு செய்ப செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அந்த அம்பாள் அருள்வாள் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட varahiammanுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் வாம் வாராகி நம, ஓம் ரும் ஷாம் வராகி கன்யகாய நம என்று இந்த வராகி அம்மனுடைய மந்திரத்தை சொன்னா நிச்சயமா அது நமக்கு பலிக்கிறது என்று நிறைய பேருடைய கருத்து சொல்லப்படுதுங்க. வராகி அம்மனுக்கு உரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மாலை என ரெண்டு வேளையும் விளக்கேற்றி தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை துதித்து வர்றவங்களுக்கு முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய கவசமாக இந்த மந்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, varahiamman கனவில் வந்தா என்ன பலன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதால நான் இந்த பலனை சொல்கிறேன். அதாவது சிலருக்கு அவர்கள் உறங்குகிற பொழுது varahiamman கனவில் தோன்றியிருப்பாங்க. இப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால கனவு காணக்கூடிய நபருக்கு வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகிறது என்பதை அந்த கனவு குறிக்கிறது என்று ஆன்மீக பெரியோர்களால சொல்லப்படுது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கிற வாழ்க்கையில இருந்து மேலான ஒரு நிலைக்கு கூடிய விரைவில் வருவாங்க எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கு. இதுவும் பெரியோர்களால சொல்லப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளவு சொன்னீங்க, வராகி அம்மனை நம்ம எந்த நாள்ல வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் varahiamman வழிபாட்டிற்கு உரிய சிறப்பு நாட்களா இருக்குங்க. அதோடு புரட்டாசி மாதம் வருகிற நவராத்திரி நாட்கள்ல ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்கு உரிய தினமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் varahiamman வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்கள் என்றே சொல்லலாம். சரி, வராகி அம்மனுடைய சக்தி வடிவான இந்த அம்மனுடைய சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். தாந்திரிக வழிபாட்டு முறையில மிக முக்கியமான பெண் தெய்வமாக இவர் இருக்கிறார் அப்படின்னு நாம பார்த்தோம். தீயவற்றை அழிக்கக்கூடிய உக்கிர தெய்வமாக வராகி அம்மன் இருப்பதால பொதுவாகவே திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வராகி அம்மன் உபாசனை வழிபா வழிபாட்டை மேற்கொள்றாங்க. எனவே இத்தகையவர்கள் தங்களுடைய வீடுகளில் வராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகள் செய்கிறாங்க. இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்க வராகி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வராகி அம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில இருக்கிறவங்க தங்களால் மு முறை தவறாமல் வராகி அம்மனுக்குரிய பூஜைகள் வழிபாடுகளை உடல் மன ஆத்மா சுத்தியோடு முறைப்படி செய்யலாம். மேலும் வராகி அம்பாள் படம் வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது அம்பாளுடைய படம் வைத்து வழிபாடு மேற்கொள்ளலாம். ஆனால் அவங்க நாம் ஒரு சரியான முறையில் அந்த அம்மனுக்கு வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மனுடைய வழிபாட்டை பற்றிய கோவில் பற்றியும் அந்த பிரம்மாண்ட சிலை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.